நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சூப்பராக மீனை பொரித்து சாப்பிட போகிறோங்க. அதுக்காக வஞ்சர மீன் 1 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோம். நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருங்க. அது கூடவே பூண்டு உரித்து வச்சுருக்கிறோம், கல் உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தனி மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்து மசாலா ரெடி பண்ணி மீனை பொரிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி இதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துவாங்க. வாங்க நம்ம மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். மசாலாவை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. தனி மிளகாத்தூள், பூண்டு, உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இது கூட மஞ்சத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அது கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளோர் மாவும் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் பொரிக்கும் போது நல்லா மொறுமொறுமாக உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இப்போ மீனில் போட்டு நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். எல்லா மசாலையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாமே நல்லா வந்து மீனுக்குள்ளே இறங்கும்போது சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சள் தூள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, கிருமி நாசினியும் கூட. அதனால் நம்ம அதை சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமானது. கார்ன்ஃப்ளோர் மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கலாம், போதுமானதாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். மிளகுத்தூள், தனி மிளகுத்தூள் நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காரமாக தான் இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துக்கிறது நல்லது. அதனால் மிளகு தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலோட சேர்ந்து மீன் எல்லாம் நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டாச்சு. இதை நம்ம ஒரு கால் மணி நேரத்துக்கு இதை மசாலாவை அப்படியே நம்ம வச்சிடலாம். மசாலா எல்லாம் நல்லா ஊறி மீனுக்குள்ளே இறங்கணும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கால் மணி நேரத்துக்கு இதை நம்ம அப்படியே வச்சிடலாம்.
மீனோட மசாலா எல்லாமே நல்லா கலந்துருச்சுங்க. இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு பொரிக்கலாம் வாங்க. மீனை பொரிக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை நம்ம அதில் வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சட்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றிக்க போகிறோம். சட்டி நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா கலந்து வச்சுருக்கிற மீனை போட்டு பொரிச்சிக்கலாம். ஒரு 4 பீஸ் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 4 பீஸ் தான் போட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கீழே தான் ஊற்ற போகிறோம். அதுக்காக நிறைய எண்ணெயை ஊற்றி வேஸ்ட்டு பண்ணாமல் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்க போகிறோம். மீன் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். இதை நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். மீன் ஓரளவுக்கு ஒரு சைடு வெந்திருக்கு. அதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போது வஞ்சர மீன் டேஸ்ட்டு வேறு லெவலில் அது தனியாக இருக்கும். பொரித்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீன் எல்லாமே சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது நல்லா எடுக்கிற பதம். நம்ம இப்போ மீன் எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக மீன் பொரிஞ்சு வந்திருக்கு. ஃபஸ்ட் ரவுண்டு போட்டு நம்ம மீன் எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் ரவுண்டு போட போகிறோம் மீதி இருக்கிற மீனை.
இதே மாதிரி வெந்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற மீனெல்லாம் நம்ம போட்டு போட்டு இதில் எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்க போகிறோம். மீன் எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். இதாங்க லாஸ்ட் ரவுண்டு. எல்லா மீனையுமே நம்ம இதில் போட்டாச்சு. இந்த மீன் எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி மீனை எடுத்துட வேண்டியதுதான். நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா நல்லா உள்ளே இறங்கிக்கு நம்ம கால் மணி நேரம் ஊற வச்சதுனால மசாலா எல்லாமே உள்ளே கலந்து டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். மீன் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெயை வடிகட்டி இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லா மீனையும் நம்ம பொரிச்சாச்சுங்க. எல்லா மீனுமே சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. எல்லா மீனையுமே நம்ம சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. எல்லா மீனையும் நம்ம சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஈஸியாக நீங்கள் வந்து வஞ்சர மீனை பொரிச்சு எடுத்துடலாம். சீக்கிரமாக வெந்துடும். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மசாலாலாம் நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.